சற்று முன் வெளியான தகவல், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசாக ரூபாய் 2000 ரொக்கமாக வழங்கலாம் என்றும் அதற்கான நிதி ஏற்பாடுகளை செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசின் உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகை மற்றும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரட்டை மகிழ்ச்சியான செய்திகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொங்கல் பரிசாக ரொக்க பணம் வழங்குவது மற்றும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்துவது என இரண்டு முக்கிய அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் வேளையில் மக்களின் அதிருப்தியை போக்கும் வகையில் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 வழங்கலாம் என மூத்த அமைச்சர்கள் முதலமைச்சருக்கு பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. மாநிலத்தின் நிதி நிலையை கருத்தில் கொண்டு அதிகாரிகளால் அதிகபட்சமாக ரூபாய் 1000 மட்டுமே சாத்தியம் என்று தெரிவிக்கப்பட்டதாக தெரிகிறது. இரு தரப்பு ஆலோசனைகளுக்கு பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசாக ரூபாய் 2000 ரொக்கமாக வழங்கலாம் என்றும் அதற்கான நிதி ஏற்பாடுகளை செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசின் உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.